பவுலுடைய பிரச்சனை என்ன? எரேமியாவை குழியில வச்சாங்க. பவுல் பிரச்சனை கண்ணு பிரச்சனைன்றாங்க. சில ஒருத்தர் எழுதியிருக்காரு மாமியார் பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு அவர் எழுதாதனால என்ன பிரச்சனை வேணா அங்கே பொருத்திக்கலாம். அந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பவுல் சொல்றார், I will rather அப்படின்னா எனக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. நான் முறுமுறுப்பதை காட்டிலும், நான் பரிதாபத்தை பேசுவதை காட்டிலும், நான் குறை சொல்வதை காட்டிலும் எனக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. நான் என் நெருக்கத்தின் நடுவிலும் கர்த்தரையே நான் மேன்மை பாராட்டுவேன்ட்டார். எது மாதிரி உபத்திரத்தின் நடுவில் நான் கர்த்தரை துதிப்பேன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ரோமர் 8:18, ரோமர் 8:18, ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் பிராக்டிக்கலாக இந்த பூமியிலேயே கர்த்தர் அதை மாற்றுவாருன்னு தான் நம்ம இன்னைக்கு பேசணும். அதையும் தாண்டி நமக்கு இன்னொரு நம்பிக்கை இருக்கு. பவுல் சொல்றாரு, இக்காலத்து பாடுகளும் நாம் போக போகிற மகிமை நினைக்கும் போது பட்டணத்தின் வீதியெல்லாம் சுத்த பொன்னினால் செய்யப்பட்ட முத்து, மலையாளத்தில் சொல்ல முத்துக்களால் நிர்மிக்கப்பட்ட கோபுரங்கள் கொண்ட என்ற சொர்க்க ராஜ்யத்தில். ஆமென். ஓகே, ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? எல்லாமே நமக்கு கர்த்தர் சாதகமாய் மாற்றுகிறார். இந்த குழியில் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இங்கு கர்த்தர் உன்னை சந்திப்பார். சீக்கிரம் நம்ம நித்திய வீட்டில் இருப்போம், ஜெயத்தை காண்போம். Better days are coming. சிறந்த நாட்கள் வரும், இங்கேயும் வரும், அங்கேயும் வரும். நீங்களும் நானும் பாக்கியசாலிகள். வெற்றி நமக்கு சொந்தமானது. உபத்திரவத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் நீங்க எதிர் கண்ணீர் எடுத்து பார்த்து சொல்லணும், எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு, இது நடுவில் என் சிறந்த நாட்களை காண்பேன். எத்தனை